ஹலோ மக்களே, 2026க்கான T20 உலகக்கோப்பையில் இந்திய அணியிலிருந்து 8 ஸ்டார் வீரர்களை நீக்கியிருக்காங்க. அவங்க யாருன்னு நாம் இப்போ பார்க்கலாம். T20 world cup India மற்றும் இலங்கையில் நடக்க போகுது. இந்த போட்டியில் மொத்தம் 20 அணிகள் பங்கேற்க போகிறாங்க. இதில் 55 போட்டிகள் இருக்கும். இந்த போட்டிகள் 2024 நடந்த மாதிரி மொத்தம் 4 குரூப்பாக பிரிப்பாங்க. ஒவ்வொரு குரூப்லையும் 5 அணிகள் இருப்பாங்க. இதுக்கப்புறம் சூப்பர் 8, செமிஃபைனல், ஃபைனல் போட்டிகள் நடைபெறும். இதில் இந்திய அணியோட வீரர்களை இப்போ டென்டேட்டிவாக சூஸ் பண்ணியிருக்காங்க. வங்கதேச T20 தொடர்ல இருந்தே இந்த வீரர்களை விளையாட வச்சு ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. T20 world cup 2024 விளையாடின ரோஹித் சர்மா, விராட் கோலி, ரவீந்திர ஜடேஜா இவங்க 3 பேரும் தங்களோட ஓய்வை அறிவிச்சிட்டாங்க. யசஸ்வி jaiswal, சிவம் டூபே, ரிஷப் பந்த், ஷஹல், ஜஸ்பிரீத் பும்ரா இவங்க எல்லாருக்கும் T20 2026 உலகக்கோப்பையில் இடம் கிடைக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்திய T20 அணியில் ஹர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ், ஹர்ஷித் ராணா இவங்க மட்டும்தான் முக்கியமான பவுலர்ஸாக இருப்பாங்க. வாஷிங்டன் சுந்தர், அக்ஷர் பட்டேல் இவங்களுக்கு பேக்கப்பாக இருக்க போகிறாங்க. முழு நேர ஸ்பின்னர்கள் இடத்துல வருண் சக்கரவர்த்திக்கு முதலிடம் கொடுத்துருக்காங்க BCCI. கடைசி T20 உலகக்கோப்பை 2022 தொடரில் இங்கிலாந்துக்கு எதிரான அரையிறுதி போட்டியில் விளையாடின KL ராகுலுக்கு இப்போ T20 2026 இந்திய அணியில் இடம் கொடுக்கலாம்னு BCCI முடிவு பண்ணியிருக்காங்க. IPL 2025 ராகுல் செம்ம ஃபார்மில் இருந்தார். அதனால் BCCI இந்த முடிவை எடுத்திருக்காங்க. India T20 உலகக்கோப்பை 2025 மற்றும் சாம்பியன்ஸ் டிராஃபியில் கப்பு ஜெயிச்சு அசத்துனாங்க. இதனால் T20 world cup 2026 தொடரில் ஜெயிச்சாங்கன்னா அது இந்திய அணிக்கு ஹேட்ரிக்காக மாறிடும். அதனால் இந்த T20 ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. T20 உலகக்கோப்பையோட டென்டேட்டிவ் 11 பிளேயர்ஸ் பார்த்தீங்கன்னா kl rahul, Shreyas Iyer, Shubman Gill, Abhishek Sharma, Sanju Samson, Tilak Varma, Suryakumar Yadav, Hardik Pandya, Axar Patel, Varun Chakravarthy, Arshdeep Singh, Harshit Rana, Kuldeep Yadav, Mohammed Siraj, Washington Sundar இவங்க எல்லாரும் T20 உலகக்கோப்பையில் கலந்துக்க போகிற வீரர்கள். இந்த அணியில் இருக்க வீரர்கள் எல்லாரும் இளம் வீரர்கள். ஏன்னா சீனியர் பிளேயர்ஸ் 3 பேர் அவங்க ரிட்டையர்மெண்ட்டை சொன்னதுனால டீமில் சீனியர் பிளேயர்ஸ் யாருமே இல்லை. ரசிகர்கள் எப்போவுமே அணியில் பவுலிங்க்கு பும்ரா இருப்பார்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த தடவை அவருக்கும் இடம் கொடுக்கல. BCCIயும் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீரும் இளம் வீரர்களை நம்பி இந்த T20ல கலந்துக்க போகிறாங்க. இந்த வீரர்களோட cricket அனுபவம் அணிக்கு போதுமானதாக இருக்குமான்னு தெரியலை. மூத்த வீரர்கள் அணியில் இருந்தால் அது ஒரு மாதிரி பவர்ஃபுல்லாக இருக்கும். ரோஹித் சர்மா, விராட் கோலி ரிட்டையர்மெண்ட்னால நாம் அவங்க ஓப்பனிங்கை பார்க்க முடியாமல் மிஸ் பண்ணுறோம். அதிரடி பிளேயர்ஸான சிவம் டூபே, ரிஷப் பந்த், யசஸ்வி jaiswal இவங்க ஆட்டத்தையும் ரசிகர்கள் மிஸ் பண்ணுவாங்க. பவுலிங்கில் பும்ரா இல்லாமல் இருக்கிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த 8 ஸ்டார் பிளேயர்ஸும் இல்லாமல் இந்த டீம் எப்படி ஆடுவாங்கன்னு நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.